கோவையை சேர்ந்த பறை இசை மாணவி ஜனனி என்பவர் ஸ்லீவ்லெஸ் டாப் அணிந்திருந்த நிலையில் RS புரம் பூ மார்க்கெட்டுக்கு பூ வாங்க சென்றார். அப்போது பூ மார்க்கெட்டில் வெள்ளை சட்டை அணிந்து அமர்ந்திருந்த இளைஞர் ஒருவர், ஏம்மா இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்திருக்க, கூட்டத்துல யாராவது ஏதாவது பண்ணிட்டா எங்க மேல குத்தம் சொல்வீங்க என்று சப்தம் போட்டுள்ளார். அதற்கு பூ மார்க்கெட்டுக்கு வர்றவங்க இந்த ட்ரெஸ் தான் போடணும்னு விதி ஏதாவது இருக்கா? யாரு பூ மார்க்கெட் ஓனரு, வர சொல்லுங்க, அவங்க கிட்டேயே கேட்போம் என்று ஜனனி திருப்பி அடித்தார்.
யாரோடது பூ மார்க்கெட்?
இல்ல
ஏன் ட்ரெஸ் நான் என்னப்பா உனக்கு அரைகுறைமா இருக்கு?
அப்புறம் இவங்கள சொல்றேன்,
உங்க ட்ரெஸ் அரையும் குறையுமா இருக்குது பாருங்க என்று மீண்டும் அவர் திருப்பி சொன்னதால், நீங்க சட்டைக்குள் அணிந்திருக்கிற பனியன் வெளியே தெரியுது, முதல்ல ஷால் போட்டுக்கங்க என்று ஜனனி வியாபாரியை பார்த்து கூறியதால் வாக்குவாதம் வலுத்துள்ளது.
நீ போட்டிருக்க பனியனும் தான்ப்பா எனக்கு தெரியுது. என்ன பண்ணலாம்? ஷால் போட்டு வரீங்களா? வரீங்களா ஷால் போட்டு?
அந்த இளைஞருக்கு ஆதரவாக வந்த பெரியவர் ஒருவரும் அந்த பெண் உடுத்தியிருந்த ஆடையை குற்றம் சொல்லி சப்தம் போட்டார். அதற்கு அந்த பெண், வழக்கறிஞரை வரச் சொல்லுங்கள், நீங்கள் சொல்வது சரியா இல்லையா என்று கேட்டு விடுவோம் என்று நிதானமாக கேள்வி எழுப்பினார்.
அதுக்கு நீங்க வர்றவங்கள எப்படிங்க இப்படி சொல்லுவீங்க? ரேண்டமா ஒருத்தங்க வர்றவங்க கிட்ட இப்படி பேசுவீங்களா? நான் போட்டிருக்க ட்ரெஸ் எப்படி உள்ள வரலாம் நீங்க இதை போட்டுட்டுன்னு கேக்குறாரு.
இந்த ட்ரெஸ் அரை குறைனா வேற எந்த ட்ரெஸ், வேற எந்த ட்ரெஸ் போடுறதுண்ணா? நீங்க ஒரு ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
இல்ல நீங்க Dress என்னென்ன போடணும் பூ மார்க்கெட்ல வெளியே ஒட்டிருங்க.
லிஸ்ட்ல வச்சு முன்னாடி வச்சிருக்கீங்களா?
நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
அம்மா, நீங்க எங்கேயோ வாங்குங்க, இது பப்ளிக் மார்க்கெட்டு. வர்றவங்க கொஞ்சம் டீசெண்டா வரணும்னு எதிர்பார்க்குறேன், அவ்வளவுதான்.
பப்ளிக்
மத்தபடி யாராவது ஏதாவது பண்ணிட்டா பாக்குறேங்க யாரு
இல்ல நீங்க யாரெல்லாம் சொல்றீங்களோ நீங்க பேசுங்க, ஓகே? வேணா ஒரு சைன் போட்டு பெட்டிஷன் போட்டு கொடுக்குறீங்களா?
நீ.
பொது உடைமை, ஓகேவா?
ஆமா, அது எங்களுக்கு
இப்படிதான் வரணும், இவங்க இவங்க தான் வரணும்லாம் கிடையாது. இப்ப என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்?
சரி விட்டுரு. நீங்க எப்படி வேணாலும் வாங்க, விட்டுருங்க. நீங்க எப்படி வேணாலும் போங்க, அவ்வளவுதான். உங்களுக்கே அக்கறை இல்லை, எங்களுக்கு என்ன?
இந்த வாக்குவாதங்களை அந்த பெண்ணுடன் சென்ற இளைஞர் வீடியோ எடுத்த நிலையில் வியாபாரிகள் சிலர் ஒன்று கூடி அவரை அடிப்பது போன்று முண்டிக் கொண்டு வந்தனர். அந்த பெண்ணையும் அவருடன் வந்த இளைஞரையும் அங்கிருந்து சப்தம் போட்டு விரட்டியதாக கூறப்படுகிறது.
பூ மார்க்கெட்டில் தங்களை அச்சுறுத்தியவர்கள் மீது காவல் நிலையத்தில் ஜனனி புகார் அளித்தார். அதில் தன்னை மாணவி என்றும் பூ வாங்கச் சென்ற இடத்தில் தான் உடுத்தியிருந்த ஆடையை பற்றியும் தன்னையும் இழிவாக பேசி தாக்க வந்ததாகவும் கூறியிருந்தார்.
ரேண்டமாக உள்ளே போனதா பூ மார்க்கெட்டுக்குள்ளே போனோம். போய் ஒரு 10-15 செகண்ட்குள்ளேயே அங்கே ஒரு வெள்ளை சட்டை அணிஞ்சிட்டு உட்காந்துட்டு இருந்த ஒரு தோழர் வந்து என்ன சொன்னார், நான் அரையும் குறையுமா இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு இங்கே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நான் வந்து ஒரு சுடிதார் போட்டிருந்தேன், ஸ்லீவ்லெஸ்ஸு. ஸோ அவர் சொன்ன அரையும் குறையும் வந்து என்னோடய 2 கை. வீடியோ எடுங்க தோழர், நான் என் கூட இருந்த ஆண் தோழரை சொன்னேன். அதை சொன்ன உடனே எடுறா வீடியோவை, நாங்களாம் வீடியோ எடுப்போண்டான்னு அப்போ கூட்டினது தான் நீங்கள் அந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. சுத்தமாக அப்படியே எங்களை தள்ளிட்டே வந்து கடையில் போய் நாங்கள் இடிக்கிற அளவுக்கு வந்து கூடி அவங்க வந்து என் மேலே கை வைக்கல தவிர அடிக்கிறதுக்கான எல்லா பொட்டன்ஷியலும் அவங்க கிட்ட இருந்துச்சு. அதுக்கு மேலே நாங்கள் பூ மார்க்கெட் விட்டு வெளியே தள்ளி விட்டானுங்க. வெளியே தள்ளி விட்டு நீ யாரை வேணால் கூட்டிகிட்டு வா பார்த்துக்கலாம், ஆபாச வார்த்தைகள் வேறு பேசுகிறாரு அவர்.
அதே நேரத்தில் பூ வியாபாரிகள் கூறும்போது அந்த பெண் ரீல்ஸ் எடுக்க வந்ததாகவும் நவராத்திரி நேரம் என்பதால் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்றுதான் கூறினோம், அந்த பெண்ணின் ஆடை குறித்து பேசவில்லை என்றும் பேசியதை மறுத்து அந்தர் பல்டி அடித்தனர்.
ரீல்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தார். அப்போ முன்னாடி இருக்கிற வியாபாரி, நீங்கள் ரீல்ஸ் எல்லாம் எடுக்காதீங்க, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேணாம் இருந்தால் அது அவங்க சுதந்திரம், அவங்களோட கலாச்சாரம் சுதந்திரம், அதை நம்ம அப்செக்ஷன் பண்ண மாட்டோம், தேவையும் இல்லை எங்களுக்கு. இந்த குழு வச்ச காரணத்தினால இந்த 10 நாளைக்கு வந்து மார்க்கெட் ரைஸாக இருந்தது. இந்த நேரத்தில் அவர் ரீல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் அப்போ நாங்கள் அப்செக்ஷன் பண்ணது என்ன தப்பு? அரைகுறை ஆடுறதுக்கு நாங்கள் பேச கிடையாது. அந்த அம்மா நான் போட்டுக்கிட்ட ட்ரெஸ் என்ன தப்புன்னு அந்த அம்மா தான் காமிச்சிருந்தாங்க, எங்களுக்கு அவசியம் இல்லை.
பெண்கள் எந்த உடை அணிய வேண்டும் என்று பூ மார்க்கெட்டில் வைத்து வியாபாரிகள் அட்ராசிட்டி செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.